ஐ ஊ ஏ ஐ ஓ உ அக்கு.
ஆமா, அந்த ஊர்ல யாருக்குமே ஆக்கங்க தெரியாது, இவங்கிட்ட கத்துங்கோ. எதுக்கு இது வர? டேய்,
ஐயா ஐயா உட்காருங்க. நிஜமா எங்க வீட்டுல நடக்கூடாதுலாம் நடந்து போச்சுங்க.
அப்படி என்னடா நடந்தது?
ஐயா எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, உனக்கு தெரியல.
ஆமா, ஏய்
என் பொண்ணு என்ன பண்ணிச்சு, அப்பா அப்பா எல்லார் வீட்லயும் அலுமினியம் குண்டான்ல சோறு ஆக்குறாங்க, எனக்கு ஒரு அலுமினியம் குண்டான் வாங்கி கொடுப்பான்னு
ஓய், பரவாயில்லடா, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, நல்ல பொண்ணு, சீரு சிறப்புமா வளர்த்திருக்கிற. எல்லாரும் வீட்லயுமே சமையல் செய்யறாங்க, நான் கூட சமையல் செய்ய கத்துக்கணும்பா, எனக்கு ஒரு அலுமினியம் குண்டா எடுத்து கொடுன்னு கேட்டு இருக்குது. நீ எடுத்து குத்தியா?
கேட்டு ஏத்து கொடுத்தங்க.
பரவாயில்ல.
இது என்ன பண்றது, அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்பு மேல ஒலை குண்டான போட்டு இது பக்கத்துல அக்கத்தெல்லாம் போய் பேசிட்டு வரும் பொழுது
ஏய் டேய் டேய் டேய், இப்பதான் குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, நல்ல பொண்ணு, சீரு சிறப்புமா வளர்த்திருக்கிறான்னு பெருமையா சொன்னேன். அடுப்பு மேல ஒலைய போட்டு ஊடு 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 ஊடா போய் பேசின வந்தா அதெல்லாம் குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுடா. டேய், எப்படிடா வளர்த்து இருக்கிற?
ஐயா செல்லமா வளர்த்துட்டேங்க.
செல்லமா வளர்த்துட்ட மேல.
ஆ இந்த குண்டா தீ புடிச்சி தீ புடிச்சி தீ புடிச்சி என் பொண்ணு குண்டா பொத்தல் விழுந்து போச்சு.
டேய் டேய் டேய், எத்தி குத்தி அலிமினு குண்டா அது பொத்தலி வந்து போச்சுடா.
ஆ அந்த அலுமினியம் குண்டா பொத்தல் விழுந்து போச்சு.
ஏய்
எங்க ஊருக்கு ஒரு கலாய்க்காரன் வருவான்,
டேய் டேய், கலாய்காரன் வந்திருப்பான்டா, கலாய்காரன் வந்திருப்பான்.
கலாய்க்காரன் வருவான், ஆ கலாய்க்காரன் வருவான்.
ஏய்
எங்க வீட்டு வாசல்ல ஒரு புளியாமரம் இருக்குது,
டேய் டேய், புளியா மரம்.
புளியாமரம் ஆ புளியாமரம் இருக்குது.
டேய் புளியா மரம்டா. ஏய்
அந்த கலாய்க்காரன் ஒரு நாள் வந்து என்ன பண்ணா, ஐயா ஐயா உங்க வீட்டு வாசல்ல புளியாமரம் இருக்குது, அந்த புளியாமரத்து நிலையில உட்காந்து கலாய் பூச்சி போசிக்கிறேன்.
ஏய் ஆஹா, ஒண்ணு இல்ல.
நம்ம என்ன தலைமையிலே வாரி சரி உட்காந்து போ பூச்சிக்கிறான்னு சொல்லிட்டேன்.
ஏ ஆஹா ஏ
நான் உன்னாண்ட வந்துட்டேன். என் பொண்ணு என்ன படிச்சு, நம்ம வீட்டு வாசல்லையே கலாய்க்காரன் கலாய் பூசுறானே, நம்ம குண்டா பத்து பொத்தல இருந்து போயிது.
ஆ டேய் டேய், அப்பா எடுத்து ஊத்துற அலுமினியம் குண்டா பொத்தல வந்து போகுதே.
ஆ அப்பா அப்பா ஏத்து குத்த குண்டா பொத்தல இருந்து போயிது, நம்ம கலாய் பூசலான்னு அந்த கலாய்க்காரங்கிட்ட என் பொண்ணு கலாய் அந்த குண்டா என் பொண்ணு குண்டான காமிச்சிது.
ஏ ஆ டேய் டேய், அந்த அலுமினியம் குண்டா எத்துமா காமிச்சிருங்கடா.
ஆங்க இந்த ஒரு வேலைக்கார பையன், கலாய்க்கார பையன், சாமாத்திக்கார பையன், என் பொண்ணு குண்டான பொத்தலாச்சிட்டான்,
ஏ வேலைக்காரன், அடே சாமாத்திக்கார வேற. டேய் டேய், அந்த அலுமினியம் குண்டான பொத்தல வச்சிருப்பா.
அலுமினியம் குண்டான பொத்தலாச்சிட்டான்.
ஏ பத்து மாசம் ஆயிடுச்சு.
ஆகி போச்சு, பத்து மாசம் ஆகி போச்சு. அந்த கலாய்க்காரனுக்கும் என் பொண்ணுக்கும் அழகான ஆம்பளை குழந்தை பிறந்துக்குதுங்க.
அழகான ஆம்பளை குழந்தை.
அந்த கலாய்க்காரனுக்கு பிறந்த என்னமோ தாத்தானு கூப்பிட்டு,
எத்தப்பாரா ஜென்மத்தை. டேய் சிரிக்கிறான் பாருமா.
ஐயோ அப்பா இது ஊருக்கா போறாமே ஆகி போச்சுக்கா.
அடே உங்க ஊருக்கே போறாம போச்சு.
ஐயோ பத்து ரூபாய் செலவு இல்லாத பேரம் பேசி பார்த்துட்டான்ட்டு ஐயோ அவன் மூளைக்கு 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 மூளைக்கா போறாமனா போறாமனா அப்பா.
போறாம.
ஐயோ எப்பா ஊர்வாய மூணு நாள் மூணு நாள் உளவாய மூட முடியாதியா.
டேய் டேய், உளவாய மூணு நாள மூடலாம், இந்த ஊரு வாய மட்டும் மூடவே முடியாதா?
ஓ உளவாய மூடலாம் ஊர்வாய மூட முடியல.
ஏ டேய் டேய் டேய், பஞ்சாயத்து வச்சிருப்பாங்கடா.
உடனே பஞ்சாயத்து வச்சுட்டானுங்க. பஞ்சாயத்து ஆ பஞ்சாயத்து வச்சுட்டாங்க.
பஞ்சாயத்துல டேய். ஏ
பஞ்சாயத்துல ஆளுங்க ஆளுங்க ஒண்ணு ஒண்ணு ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்று பேசுறாயா.
என்னடா பேசுறாங்க?
என்னையா ஊர்ல உலகத்துல நடக்காதையா வீட்டுல நடந்து போச்சு.
சத்தியமா வீட்டுல ஒண்ணுமே நடக்கல,
கலாய்க்காரனுக்கு வந்து என்னை பார்த்து தாத்தான்னு கூப்பிடுறதுக்கு எல்லாருக்கும் பொறாமையாகி போச்சு.
பொறாமை போச்சு.
இந்த பக்கம் ஒருத்தன் ஏந்து பேசுறான்பா, பல்லு மேல நாக்க போட்டு பேசுறான் அவன்.
என்ன பேசுனாரு? ஆஹா,
என்னையா இவ்வளோ பேச்சு? டேய், நாலுல இருந்து குளத்துல நெருப்பு எடுக்கக்கூடாது,
டேய் டேய் டேய், குளத்துல தண்ணி அடிக்கூடாதுன்னு சொல்லி இருப்பாங்கடா.
குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது.
ஏய்
இந்த பக்கம் ஒருத்தன் ஏந்து பேசுறாயா, நிக்க முடியல, அவ்வளோ தண்ணி அடிச்சுக்கிறான், அப்படியே ஆடின்னு பேசுறான்.
ஆ ஆ
டேய், நாலுல இருந்து அடுப்புல தண்ணி போடக்கூடாது,
டேய் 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 டேய், அடுப்புல நெருப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இருப்பானா? டேய், என்னதான் உன் பொண்ணு ஒரு தப்பு பண்ணி ஊர் மேல ஓடிவிட்டு இருந்தாலும் இப்படி யாரா மெட்டல மாதிரி பேசி கிடக்கலாம்.
அடுப்புல அடுப்புல தண்ணி போடக்கூடாது, ஆச்சு அடுப்புல நெருப்பு எடுக்கக்கூடாது பஞ்சாயத்துல சொல்றாயா.
ஆ
அதுதான் உடனே பஞ்சாயத்துல என்ன சொல்றான், இது டாய் இது மாதிரி இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இந்த ஜாதி கட்டு கட்டுற அந்த ஏரியார ஓரமா புட்டக்கார ஓரமா எங்கடா போய் குச்சை போட்டு பாசிக்கிறானோ அவங்க தேவையில்ல வாங்கி உங்ககிட்ட வேலை செய்யறேன், கை நிறைய சம்பளம் கொடுக்குறேன், எட்டு முறை நான் என் பொண்ணு கலாய்க்காரன் கலாய்க்காரனுக்கு பிறந்தது எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
ஏய் ஏய் அடே, ஒண்ணு இல்ல. ம்.
கலாய்க்காரனுக்கு பிறந்தது தாத்தான்னு கூப்பிடுதே.
இனிமே உனக்கு இங்க வேலை இல்ல, ஓடி போடுறா.
என்ன
டேய், அரண்மனைல உனக்கு இன்னும் வேலை இல்ல, ஓடி போடுறா.
ஏன் என்ன
என்ன என்ன என்ன என்னன்னு கேள்வி கேள்வி கேட்டுக்கிற கேள்வி.
டேய் ஆ அதானே ஐயா.
உன் பொண்ணு என்ன தவறு செஞ்சீங்கன்னா இங்க வந்து வேலை செய்யும்.
கலாய்க்காரனுக்கு பிறந்தது என்னப்பா தாத்தான்னு?
அது பெருமை ஒன்றும் சொல்லிக்கிறான்.
டேய் அதான் தாத்தா ஒரு பொண்ணு வள வகை மாநாடு கம்பெனி போடா.
எப்படி வளர்த்துக்கிறா நீ ஒரு பொண்ணு வளர்க்க தெரியாதா உனக்கு?
அதான்
ஃபர்ஸ்ட் வளர்க்க தெரியாத வளர்த்துட்டு இதெல்லாம் பெருமையா வேற வந்து சொல்லிக்கிறீங்க.
ஆ ஊர் மக்களே உனக்கு நீ வேர்க்கடலை கட்டி விட்டுக்கிறாங்க.
ஆ, நம்மள மதிக்க மாட்டாங்க.
நம்ம வேலை வச்சு நம்மள மதிப்பாங்களா? மதிக்க தட்டா போட்டோம் உக்கால போயா.
புறா டேய் புறா, என்னடா யோசனை பண்ணணும்?
கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு, கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு.
என்னத்த
போட
நீ ஒரு தங்கச்சி வளர்த்துங்கிற.
ஆடு அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வந்தான் பாத்தியா?
பாத்தியா, நம்ம வீட்டு உப்பு சோறு துண்டுட்டு நம்மளே கொலைக்குது பாத்தியா இந்த நாயி.
பயங்கரமான நாய் இல்ல இது, ஓடவே கூடாது.
உள்ளாமா விடாத.
டேய்,
ஏய்
ஆ ஆ
உன் பொண்ணு தவறு செய்தா நாட்டில் இருக்க பெண்கள் எல்லாம் தவறு செய்வாங்க. அது மட்டும் இல்ல, உன் தங்கச்சியும் அந்த தவறை செய்வாரான்னு சொல்லி கேட்டியா?
சொல்றானே.
இல்ல
சொல்லலாமாடா நேத்த?
ஆ
டேய், வானத்துல மாசுபட்டாலும் படுமே தவிர
ஓ
தவிர
என் தங்கச்சி மீது ஒரே தூசு படாத அந்த அளவுக்கு சீர சிறப்பமா வளர்த்துங்க வர.
படவே படாது. வளர்த்துவாங்க.
அவ்வளவு அருமையா வளர்த்துக்கிறேன்.
ஆமா, டேய், உன் பொண்ணு செய்த தவறு கண்டி என் தங்கச்சி செய்தாலும் வச்சுக்க,
ஓ
ஏ
அப்பவே என் கரத்துல இருப்பா சாட்ட இதுலயே தூக்கு மாட்டி செத்து போடுடா கம்யூனிட்டி.
ஆ
மானஸ்தண்டா,
அதுலயே உயிர் போலன்னு வச்சுக்க, இது இருக்குது பார் கரண்ட் வயிறு குண்டு ஊசி தான் சரி வச்சுக்கிறாங்க, எட்டி பூச்சிக்கின்னு செத்து போடுடா.
ரோசக்காரன் பாணி,
அதுலயும் உயிர் போகல அப்படின்னு அது இருக்குது பாரு வீரவாள், இதுலயே குத்திக்கினே செத்து போடுறான்.
கோவக்காரன் பாணி.
மானம் ஏனா சூடு சொரண கோவம் இல்லாத கம்யூனிட்டி நீங்க.
இது மறுபடியும் மேல கை வச்சவங்க அம்மால செவுள் மேலே கொடுப்பேன்.
என்னது உம்மால
ஏய் வேலை இல்லையா
ஏய் போடா
வேலை இல்ல ஓட
அதோட விடு.
போடா
நீ ஒரு தங்கச்சி வளர்த்துக்க
அத வழக்கத்தை வளர்த்து தங்கச்சி வச்சுக்கிறேன்.
எஜமா கலாய்க்காரனுக்கு போட்டு என்னை பார்த்து தாத்தானு.
போடுறாங்க போடுறா.
போடாங்க ஐயா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், இனிமே அவன் இடத்துல இருந்து அனைத்து வேலையும் நீ தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.